ரவை எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கிட்ட என்னெல்லாம் சேர்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். பணியாரம் சுட்டு சாப்பிட போகிறோம். அரை கப் நாட்டு சர்க்கரை பாகு பதம் வைக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் காதை ஆக்கிக்கிடுவோம், தண்ணி ஆக்கிக்கிடுவோம், காய்ச்சிக்கிடுவோம். ரெண்டு ஏலக்காய் போட்டு ரவையை அரைச்சி வச்சுருக்கோம். இதே மாதிரி அரைச்சி வச்சுட்டு அந்த மாவுக்கிடையே கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிடணும். சேர்ந்து கலந்துக்கிடணும். வடிகட்டி இதையும் சேர்த்து கலந்துக்கிடணும். நம்ம நல்லா கலக்கி ஒரு 10 நிமிஷம் ஊறின பிறகு எடுத்து பணியாரம் சுடணும். இது கூட கொஞ்சம் 2 சொட்டு ஒரு கரண்டி நெய்யும் சேர்த்துக்கணும். நெய்யும் சேர்த்து கலந்து விட்டு பணியாரம் சுட்டு எடுப்போம். ரவை, கோதுமை, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை போட்டு பணியாரம் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. ஆன் பண்ணியாச்சு. பணியார சட்டியை வச்சுக்க. சூடு ஏறிட்டு சட்டி காஞ்சிட்டு நெய் ஊற்றிக்கலாம். பணியாரம் மாவு ஊற்றிக்கலாம். பணியாரத்தை திருப்பி போட்டுக்கலாம். எடுத்துடலாம்.
இதே மாதிரி நீங்களும் பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.